Public utility service, அதாவது பொது பயன்பாட்டு சேவை அல்லது துறை, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு அரசு துறையோ அல்லது தனியார் துறையோ, அது எதுவாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய துறையாக அது இருந்துச்சு அப்படின்னா, அதில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எந்தவித முன்னறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு ஸ்ட்ரைக்கில் இறங்கினாங்க அப்படின்னா அந்த பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. பொதுமக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் தான் பாதிக்கப்படும். இதை தான் பொது பயன்பாட்டு சேவை அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு கீழே எந்தெந்த துறையெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, நகராட்சி நிர்வாகம், தபால் மற்றும் தொலைத்தொடர்பு துறை, இந்த மாதிரி சில குறிப்பிட்ட துறைகளை நாம் ஒரு உதாரணமாக சொல்லலாம். இந்த புதிய தொழிலாளர் சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சில குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் அந்த ஸ்ட்ரைக்கை தொடங்கிறதுக்கு ஒரு 14 நாளைக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு முறையாக நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்ற ரூல் இருந்துச்சு. ஆனால் இந்த புதிய தொழிலாளர் சட்டம் வந்ததுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த ஸ்ட்ரைக்கை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 14 நாளைக்கு முன்னாடியே சம்மந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இந்த புதிய ரூலு. கடைசியாக ஒரு விஷயம், இந்த சட்டம் இன்னும் முழுமையாக நடைமுறைக்கு வரல. அதனால் இப்போவே இதை பற்றி நீங்கள் பெருசாக நினச்சி ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இந்த சட்டம் அமலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அது செயல்பாட்டுக்கு வரும். இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.